காங்கிரசினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தன்னுடைய பதவி ராஜினாமா பண்ணிட்டு பாஜகவில் புதிதாக இணைந்திருக்கக்கூடிய விஜயதாரணி முதல் முறையா கமலாலயம் வருகை தந்திருக்கிறார். அவரிடம் நமது சில கேள்விகளை முன் வச்சு தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் கன்னியாகுமரி ஆஹ் உங்களுடைய இடம் அப்படி இருந்து பார்க்கும் பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒவ்வொரு தொகுதியிலுமே வந்து எந்த வேட்பாளர் நிறுத்துறன்ற மாதிரியான விருப்பம் கேட்கறதுக்கான குழு விரைந்துச்சு. அப்படி விரையும் பொழுது உங்களுடைய தொகுதியில வந்து கண்டிப்பா உங்களை வேட்பாளர் நிறுத்துறதுக்கான விருப்பங்கள் நிறைய இருந்திருக்கும். அதை பத்தி சொல்லுங்க. எத்தனை விருப்பங்கள் வந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கான ஆதரவு அப்படிங்கிறது இன்னுமே எப்படி இருக்கு?
அந்த கருத்து கேட்பு நேற்றைய தினம் நடந்தது எனக்கு தெரியும். ஆனால் யார் யார் விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க, என்ன செஞ்சிருக்காங்க, அப் எத்தனை பேர் தெரிவிச்சாங்க, அப்படிப்பட்ட தகவல்கள் யார் கையிலையும் இருக்காது. அது நேரடியாக மாநில தலைவரின் கவனத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு குழுவாக அது தேசிய தலைமைக்கு கொண்டு செல்லப்படும். அதை பற்றின தகவல்கள் எனக்கு தெரிய வாய்ப்பில்லை. நிச்சயமாக அதிகமான நபர்கள் அந்த பார்வையை சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கட்சி என்ன முடிவு எடுக்கிறதோ அந்த கட்சி ஒரு சில முடிவுகளை கூட்டு முடிவாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி எப்பயுமே கூட்டு முடிவு தான் எடுக்கக்கூடியவர்கள். அந்த விதத்தில் தனிநபர் யாரும் முடிவெடுக்க மாட்டார்கள். ஆகையால் தேசிய தலைமை, மாநில தலைமை மற்றும் குழு அமைத்திருக்கிறார். எல்லோரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் என்னவாக இருந்தாலும் அந்த மக்கள் பணி பயணத்தில் என்னை நான் இணைத்து கொண்டு பயணிப்பேன். எந்த பணி கட்சி பணி கொடுத்தாலும் அந்த பணிகளை உறுதியாக என் சிரத்தின் மீது தலையாய பணியாக எடுத்து கட்சியின் வளர்ச்சிக்காகவும் பயணிப்பேன் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். என்னுடைய கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் என்னை மிகவும் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக என் விளவங்கோடு மக்களோடு நான் கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டு காலம் பயணித்திருக்கிறேன். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்தரை மணி ஆனால் அவர்கள் வந்து பால்வட்ட தொழிலாளி, காலையிலேயே அஞ்சரை மணிக்கு என்னை கூப்பிடுவாங்க. பஸ்ஸு வரலனாலும் என்ன தான் கூப்பிடுவாங்க, ஃபாரஸ்டில் ஒரு பிரச்சனைனாலும் என்ன தான் கூப்பிடுவாங்க. அப்படி அவங்க பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு கூட தீர்வு காண்ற இடத்துல நான் தான் இருந்துகிட்டு இருக்கேன். ஆகையால் குறிப்பாக இன்றைக்கு நான் கட்சி மாறிவிட்டேன் என்றெல்லாம் எந்த கோபமும் என்னுடைய மக்களுக்கு இல்லை. அவர்கள் அவர்களுக்கு தேவைகள் என்னவோ அதற்காக என்னை அழைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவிகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகையால் அரசியல் தளம் மாறி வந்ததற்கு காரணம் என்பதை நான் தெளிவாக கூறியிருக்கிறேன். ம பெண்களுடைய தலைமை பண்புகளுக்கோ இல்லை அரசியல் தளத்திற்கோ பெண்கள் பெண்களுக்குண்டான உரிய அரசியல் தளத்திற்கோ ஒரு ப்ரமோஷனுக்கோ இடமே இல்லாத காங்கிரஸ் கட்சி குன்றி போன சூழ்நிலையில் பல ஆண்டு காலம் அந்த சூழ்நிலையில் அவர்களோடு பயணித்திருந்தாலும் கூட தொடர்ந்து பெண்களுக்கான தளம் மறுக்கப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதிகமான பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் தலைமையில், மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் தலைமையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெண்களுக்கான அங்கீகாரம் என்பது தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் நிச்சயமாக எனக்குண்டான வாய்ப்புகளை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக மக்கள் பணியாற்றுவதற்கான வாய்ப்புகளை தந்து அங்கீகரிப்பார்கள். நானும் என் கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு இன்னும் பல்வேறு விஷயங்களை ஆளும் தேசிய கட்சியில் இருக்குமே இருப்பேனானால்தான் அதையெல்லாம் கொண்டு சேர்க்க முடியும். ஆகையால் என்னுடைய மாவட்ட மக்களுக்கு வேண்டி பணியாற்றுவதற்கு நிச்சயமாக இந்த பாரதிய ஜனதா கட்சியின் தளம் என்பது ஒரு நல்ல தளமாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் பாரத பிரதமர் பல்வேறு நல்ல விஷயங்களை செய்திருக்கிறார். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் மோடி அவர்களின் தலைமையில் மீண்டும் மூன்றாவது முறையாக பிஜேபி ஆட்சியில் அமர்வதற்கான விஷயங்கள் எதிர்கட்சிகளே கூறி வருகின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிச்சயமாக இந்த மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பல்வேறு விஷயங்களை கொண்டு சேர்க்க முடியும் என்பது என்னுடைய நம்பிக்கை. விளவங்கோடு தொகுதி மக்களுக்கும் நிறைய விஷயங்களை கொண்டு சேர்க்க முடியும். சிஆர்எஃப் ஃபண்டா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு விஷயங்கள் எல்லாமே வந்து மத்தியிலிருந்தும் கொண்டு சேர்க்க முடியும், மாநிலத்திலிருந்தும் கொண்டு சேர்க்க முடியும். எதிர்கட்சி வரிசையிலிருந்தே நான் நிறைய விஷயங்களை கொண்டு சேர்த்திருக்கேன். முன்னூற்றி இருபது கோடிக்கான சாலைகள், பாலங்கள், அதே மாதிரி மார்த்தாண்டம் சந்தை, அதே அதை கட்டுவதற்கு பதினாலு கோடி, அதே மாதிரி களியக்காவிளை சந்தை பஸ் ஸ்டாண்ட் அதை கட்டுவதற்கு பல கோடிகள் என்று இதையெல்லாம் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், ஆறு சுகாதார நிலையங்களை கொண்டு வந்திருக்கேன், அதுக்கு கட்டமைப்புகளை கொடுத்துருக்கேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள் தொகுதிக்கென்று பணியாற்றியிருக்கேன். குழித்துறை நகராட்சியில் முப்பத்தோரு கோடிக்கு உயர்மட்ட டேங்க்கும் இந்த வ வழங்கல் குழாய்கள் நாற்பது ஆண்டு காலம் பழமையான குழாய்கள் அதை மாற்றி அமைச்சிருக்கேன். அப்படி பல்வேறு விஷயங்களை செய்து முடித்த எனக்கு நிச்சயமாக விளவங்கோடு மக்களும் ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள். இன்றைக்கும் தொடர்பில் இருக்கிறார்கள். அவர்கள் கூறிக்கொண்டுதான் இருக்கிறார், நீங்கள் கட்சி மாறிவிட்டீர்கள் என்று எங்களுக்கு எந்த மனஸ்தாபமும் கிடையாது. நீங்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் முன் முன்னோக்கி செல்லுங்கள். வளர்ச்சி என்பது முன்னோக்கி செல்வது, பின்னோக்கி பார்த்து விடாதீர்கள். உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று எனக்கு ஆதரவாக என் விளவங்கோடு மக்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது, கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் முழுமையாக எனக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பது என்னுடைய முழுமையான நம்பிக்கை. அந்த விதத்தில் கட்சி தரக்கூடிய எந்த பணியாக இருந்தாலும் அந்த பணியை மக்கள் பணியாக ஏற்று நான் செய்வேன் என்பதை இந்த நேரத்தில் உறுதியளித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட விருப்பம் விருப்பம் இருக்கும்ல. இப்போ காங்கிரஸ்ல பார்க்கும் பொழுது விஜயதாரணி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு பெண் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்காத பெரிய பெரிய பொறுப்புகள்ல வந்து அமர்த்தப்படாத ஒரு கட்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க நாடாளுமன்ற உறுப்பினருக்கான அந்த இதுவும் கேட்டிருந்த மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இங்க தனிப்பட்ட விருப்பம் இருக்குல்ல, பாஜகல இணைஞ்சிருக்கோம், ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் உங்க மத்தியில, உங்களுடைய தொகுதி மக்கள் நீங்க விரும்பக்கூடிய மக்கள் மத்தியிலும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். உங்களுக்கான விருப்பம் என்னவா இருக்கு அப்போ?
என்னுடைய விருப்பம் என்பதை விட என் தொகுதி, என் மாவட்ட மக்களின் விருப்பம்தான் பிரதானமானது. ஆகையால் என் மாவட்ட மக்களின் விருப்பத்திற்கேற்ப என் விருப்பம் அமையும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை மட் அது மட்டுமல்ல, நான் இணைந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் விருப்பம் என்னவாக இருக்கிறதோ அதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கும். அந்த பயணத்தை நான் கட்சியின் கட்சி எடுக்கக்கூடிய முடிவுகளில் அந்த பயணத்தை நான் மேற்கொள்வேன் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய சட்டமன்ற தொகுதியிலேயே வந்து மத்திய அரசினுடைய திட்டங்கள் செயல்படுத்தப்படாம இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இங்க இருக்கக்கூடிய கரண்ட் திமுக அரசு வந்து அதை செயல்படுத்தலன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க காங்கிரஸ்ல எம்எல்ஏவா இருந்திருக்கீங்க, உங்களுடைய தொகுதியில நீங்க மத்திய அரசினுடைய திட்டங்கள் எக்ஸிக்யூட் பண்ண விதம் எப்படி இருந்துச்சு?
அதாவது குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா அது உண்மைதான். இப்போ மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்வது உண்மைதான். அவங்க வா வானதி அவர்களுடைய தொகுதியில அந்த சூழ்நிலைனா விளவங்கோடு தொகுதியிலும் அதே சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடெங்கும் அதே சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, பள்ளிஸ்ரீ திட்டத்துக்கு ஆயிரத்தி நாற்பத்தைந்து கோடி நிதிகள் தமிழகத்திற்கு வந்திருக்கு. ஆனா அந்த பள்ளிஸ்ரீ திட்டத்தையே நடைமுறைப்படுத்த மாட்டேன்னு அடம் பிடிச்சு இன்னைக்கு அந்த ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு கோடி திரும்பி சென்றிருக்கு. இதுதான் உண்மை. இன்னைக்கு பல்வேறு திட்டங்கள் இது மாதிரி தமிழகத்திற்கு வரப்பெற்ற திட்டங்கள், ஏன் எய்ம்ஸ் திட்டத்துல கூட இவங்க மா மாநில அரசோட பங்களிப்பு என்பது இவங்க ஜெய்கா நிறுவனத்திட்ட ஃபண்டை கேட்காம நேரடியாக மாநில அரசு பங்களிப்பை மற்ற மாநில அரசுகள் தங்கள் ஃபண்டுலேருந்தே பண்ணிட்டாங்க. அதனால எல்லா இடத்துலையும் மத்திய அரசோட ஃபண்டு கிடைக்கப்பெற்று பாரத பிரதமர் அவர்கள் எய்ம்ஸை எல்லா இடத்தையும் கட்டி முடிச்சு திறந்தே வச்சுட்டாரு. இந்த ஒரு மாநிலத்துல ஒரு செங்கலை காமிச்சு அரசியல் பண்ணி அதை வந்து மாநில அரசு பங்களிப்பை கொடுக்காம அரசியல் பண்ணாங்க. அதை தான் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தெளிவாக டேட்டாவோட எக்ஸ்போஸ் பண்ணாரு. அந்த விதத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு செங்கலை காமிச்சு அரசியல் பண்றதை விட பல செங்கல்களை வைத்து அதை கட்டி முடிக்கிற ஏற்பாட்டுல மாநில அரசு தன் பங்களிப்பை தந்திருக்கலாம். அதை தர முடியல, அவங்களுக்கு பணம் இல்லை அப்படின்னாங்கன்னா உறுதியா வந்து மத்திய அரசு பாரத பிரதமரிடம் ஒரு கடிதம் அவங்க கொடுத்து எங்கள்கிட்ட நிதி இல்லை, நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம், இல்லை நாங்க கட்ட விரும்பல, ஆகையால நாங்க வந்து ஒரு செங்கலை காமிச்சு சும்மா அரசியல் பண்ணிட்டோம், அது தவறா போச்சு, நீங்க வந்து இதை முழுசா நீங்களே கட்டி கொடுத்துருங்க, சட்ட ரீதியா நாங்க தர பங்களிப்பை எங்களால தர முடியலன்ட்டு ஒரு கடிதம் கொடுத்திருந்தா கூட பாரத பிரதமர் அவர்கள் கட்டி முடித்து இந்நேரம் திறப்பு விழா பண்ணியிருப்பாங்க. சட்டம் என்பது மா மத்தியும் மாநிலமும் கிட்டத்தட்ட அறுபது டு எழுபது பர்சன்ட் மத்திய அரசோட நிதி ஒதுக்கப்பட்டாச்சு ஆல்ரெடி. ஆனா மாநில அரசோட பங்குக்கு ஜெய்கா ஜப்பான் நிறுவனத்துல வாங்குறோம் வாங்குறோம்னு சொல்லி பல ஆண்டு காலம் அதை நிலுவையில போட்டு ஒரு செங்கல் அரசியலை பண்ணி தேர்தலுக்கு உண்டான அரசியலை பண்றதுக்கான நடவடிக்கையில தான் ஆஹ் திமுக அரசு ஈடுபட்டுச்சு. ஆனா அதெல்லாம் பொய்ன்னு இன்னைக்கு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு வார்த்தை பாரத பிரதமர்கிட்ட சொல்லியிருந்தா ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம்லயாவது அலாட்மெண்ட் போட்டு நம்முடைய மாநிலத்துக்கு எய்ம்ஸை கொண்டு வந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட நடைமுறைகளை தான் தேசிய திட்டங்கள்ல குறிப்பா இந்த திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு அரசியல் பண்ணி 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 மக்களுக்கு போய் சேர்றதை தடுக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அதுதான் வருத்தமா இருக்கு. நீங்க அரசியல் பண்ணுங்க, மத்த என்ன வேணா விமர்சனம் வைங்க, என்ன வேணா பண்ணுங்க, அதற்கு சட்டம் இருக்கு. சனாதனத்தை குறித்து எதிராக சொல்லி ஹிந்துச ஹிந்து ஹிந்துசை குறித்து எதிராக சொல்றாங்கன்னா அதெல்லாம் சட்டம் இருக்கு, கோர்ட் இருக்கு, பாத்துக்குவாங்க. இன்னைக்கு ஜட்மெண்ட் கூட சொல்ல போறாங்க. ஆனால் இது மாதிரி மக்கள் நல திட்டங்களை கொண்டு சேர்க்கிறதுல மத்திய நிதிகளை உள்ள வரவிடாம தடுக்கிறாங்கன்னா அது மக்களாகிய நம்மளை தானே பாதிக்குது. மக்கள் அதை புரிஞ்சுக்குவாங்கல்ல. அது எவ்வளவு நாளைக்கு அப்படி மக்களை ஏமாற்ற முடியும்? இது ஏன் தொகுதியிலையும் இதே பிரச்சனை. சிஆர்எஃப் ஏதாவது கொண்டாந்து வேலை நடத்தணும்னு நினைச்சா சிஆர்எஃப் விடவே மாட்டாங்க உள்ள. ரோடு பணிகளுக்கு இதெல்லாம் விட மாட்டாங்க. இப்படிப்பட்ட அதே மாதிரி நகாய் திட்டம் இந்தியாவெங்கும் இந்த தேசிய நெடுஞ்சாலைகள் நாற்கரை சாலைகள் வந்துருச்சு. ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்தை மட்டும் நாற்கரை சாலை கிடையாது. ஒரே மாவட்டம், அந்த ஒரு மாவட்டம் தான் இந்தியாவில் நாற்கரை சாலை இல்லாத ஒரே தொகுதி, ஒரே மாவட்டம் இதுதான். நாலு வருஷம் ஒரு காங்கிரஸ் எம்பி இருக்காரு, அவரும் கொண்டு சேர்க்கல. அதுக்கு எதிர்கட்சி வரிசையில உட்காந்து நான் எவ்வளோ கொண்டு சேர்த்திருக்கேன். அப்படி எதிர்கட்சி வரிசையில இருந்தா அதுக்குன்ட்டு முனைப்புன்னு வேலை பார்த்து கொண்டு சேர்த்துக்க முடியாது. ஆனா இது வரைக்கும் கொண்டு சேர்க்கல. அப்படிலாம் இருக்கும் பொழுது தேசிய திட்டங்களுக்கு அனுமதியே கிடையாது, என்ட்ரியே கிடையாது. அதுல ஒரு அரசியல் பண்ணி அந்த இடத்துல உள்ள அந்த அரசியல் லாபத்தை மட்டுமே ஆளும் திமுகவும் காங்கிரசும் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் தலைமையில் தேசிய திட்டங்களை உறுதியாக மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். அரிசி திட்டம் இன்னைக்கு முழுமையா இலவசமான அரிசி மத்திய அரசு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் தலைமையில முழுமையா கடந்த மூன்றாண்டு காலமா முழுமையா இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்குள்ள எந்த வெளிப்பாடையும் மாநில அரசு செய்யல. இன்னைக்கு இந்தியா முழுக்க இங்க ஏழரை கோடி மக்களுக்கு நாம கொடுக்குறோம். ஆனா இந்தியா முழுக்க நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி மக்களுக்கு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் தலைமையில் மத்திய அரசு இலவச அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்கே இன்னுமே மத்திய அரசு தர்றதை கூட வெளிப்படுத்தாத ஒரு அரசாங்கம் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆகையால இப்படிப்பட்ட மத்திய திட்டங்களை ஆஹ் கொண்டு சேர்க்க முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு ஆஹ் தமிழ்நாடு அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு மக்கள் விரோத போக்காதான் நம்ம பார்க்க முடியும். நிச்சயமாக மக்கள் தேர்தல்களின் வாயிலாக பதிலடி கொடுப்பார்கள் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
இப்போ நீங்க பாஜகல சேர்றதுக்கு அதாவது செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா ஆனதுக்கு அப்புறமா அவர்கிட்ட வந்து விஜயதாரணி வந்து பாஜக இணைய போறாங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப பாஜக புள்ளை பிடிக்கக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்கு, புள்ளை பிடிக்கக்கூடிய கூட்டமா சுத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து விஜயதாரணி அதுக்கப்புறமா இதுல இணைஞ்சிட்டீங்க, பாஜக இணைஞ்சிட்டீங்க, மத்தியில நடந்த கூட்டத்துல நீங்க கலந்துக்கிட்டீங்க முன்னாடி. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கேள்வி கேட்கப்படுது. அப்ப விஜயதாரணி வந்து செல்வ பெருந்தகையினுடைய நம்பிக்கையை உடைச்சிட்டாங்களா இங்க?
அவர் நம்பிக்கையை உடைக்காத அளவுக்கு ஒரு தலைவர் பதவி ஏற்றவர் ஒரு ஃபோன் பண்ணியாவது பேசியிருக்கணும், அது கூட செய்யலை. ஆனால் பத்திரிகைக்கு மட்டும் பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. புள்ள பிடிக்கிற வேலை, அந்த வேலை, இந்த வேலைன்னு. என்னை கூப்பிட்டு கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன்ல, ஆமாங்க நான் இணைய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான். ஆனால் அவர் எனக்கு தலைவர் பதவியை ஏற்றவர் என்கிட்ட ஒரு ஃபோன் கூட பண்ணலை, அதுதான் உண்மை. அதனால் அப்படிப்பட்ட விமர்சனங்கள் ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனமாக நான் பார்க்கிறேன். அது மாதிரி தம தரம் தாழ்ந்த விமர்சனங்களை பிற கட்சிகள் மீது மீதும், ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு நேஷனல் பார்ட்டி, தேசிய நீரோட்டத்தில் இருப்பவர்கள் மிக பலமாக மத்தியில் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வரவிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது இது மாதிரி தரம் தாழ்ந்த விமர்சனங்களை அவர் தவிர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்பதான் அவர் பொறுப்பேற்றிருக்காரு. அவர் செயல்பாடுக்கு பிறகுதான் அவர் வெறும் விமர்சனம் பண்ணோம். அதனால நான் இப்ப நான் விமர்சனங்களை தவிர்க்கிறேன். நான் நிச்சயமா தரம் தாழ்ந்த விமர்சனங்களை ஒரு நாளும் தனி தனிநபர் விமர்சனங்களையோ நான் நான் நிச்சயமா செய்ய மாட்டேன். எங்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியும் அவ்வாறான விமர்சனங்களை செய்யாது என்பது எனக்கு உறுதியாக தெரியும்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி, ஒற்றை வார்த்தையில் உங்களுடைய பதில் இருக்கணும்னு எதிர்பார்க்கிறேன். ஆஹ் காங்கிரசினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரா பார்க்கப்பட்ட விஜயதாரணி பாஜகவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற உறுப்பினரா வருவாங்களா மாட்டாங்களா?
கட்சி என்ன முடிவெடுக்கிறதோ அந்த பயணத்தில் விஜயதரணியும் பயணிப்பார்.
நன்றி.
ரெண்டே ரெண்டு கொஸ்டின்.
நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெகனுடன் செய்தியாளர் நாகராஜன்.